எங்கள் ஊர் மதுரை. மதுரையில் அழகர் இறங்குனா கூட இந்த அளவுக்கு திருவிழா இருக்கும். எங்கள் விஜய் இறங்குனதுக்கு பார்த்தீங்களா மக்கள், இதுதான் எங்கள் தளபதி கோட்டை. அடுத்த வருஷம் ஆளப்போறது எங்களோட பேட்டை.
மதுரை மாநாடை பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் பீதி கிளப்பிருக்கோம்?
இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளாம் அதெல்லாம் வேற லெவலு தலை, வேற லெவல். அவங்கெல்லாம் ஆள் அள்ளு விட்டுருக்கோம் இல்லையா, என்ன இது அப்படின்னு சொல்லி இல்லையாமலா. ஆனால் இது எங்கள் தளபதி கோட்டை. அதனால தமிழ் மதுரையில் எதுக்கு இங்கே போட்டாப்புல பார்த்தீங்களா? பாருங்க, இன்னும் அலைகடல் இன்னும் திரளலை, முடியலை. அதான் இது வேற லெவல். இது எங்க மாநாடு. தளபதி வாழ்க, தங்க தளபதி விஜய்.
எதிர்கட்சிகளை நைட்டு தூக்கம் இருக்குமா?
அதெல்லாம் வந்து
இருக்காது.
அண்ணனை போட்டு பொளக்குறோம், அண்ணனை கோட்டையில உட்கார வைக்கிறோம்.
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கிற ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சொல்கிறேன், வேட்பாளர்கள் நீங்கள் நிப்பாட்டி உங்களோட காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே என் தலைவர் சொல்கிற வேட்பாளர்கள் ஜெயிப்பாங்க. ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே என் தலைவர் விஜய் தான் நிப்பாப்புல, அவரோட வேட்பாளர் தான், அவருக்கு அந்த ஓட்டு போடுவான். அதனால ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேட்பாளர்கள் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தேவையில்லாமல் நின்று டெபாசிட்டில் வந்து அசிங்கப்படாதீங்க. அண்ணா போஸ்ட்ல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிக்கணும்.
நூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்கள் விஜய் ஸ்டார்டிங்ல இல்ல, அவர் வந்ததுல அடிதான். அண்ணன் வந்து சீமான பேசியிருக்கலாம், அது மட்டும் தான் எங்களுக்கு ஒரு அவரை தாக்கி இருந்திருக்கலாம், அதுதான் எங்களுக்கு
எதிரி வந்து பிஜேபியும் டிஎம்கே தான் தெளிவா சொல்லிட்டாரு.
சிங்கம் என்னைக்கும் ஒண்ணுதான் சார், எப்பவுமே உங்க தளபதி தான் எப்பவுமே சிங்கம். மத்த எத்தனை ஓனாய் வந்தாலும் சிங்கம் பெரட்டி தான் எடுக்கும். அந்த மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை பேர் வந்தாலும் தளபதி ஜெயிச்சு காட்டுவாரு.
மதுரைனால திருவிழா தான், தளபதி வந்து இன்னைக்கு திருவிழா தான்.
அடுத்த மாநாடு தூத்துக்குடி நடக்கும். அடுத்த மாநாடு தூத்துக்குடி, அடுத்த மாநாடு தூத்துக்குடி நடக்கும்.
தளபதி ஸ்பீச் வேற லெவல் இருந்துச்சு ப்ரோ. தெரிக உட்கார வேற மாதிரி. டிஎம்கே ஃபர்ஸ்ட் காலி பண்றோம், அவனுக்கு ஆளே இல்ல, ஸ்குவாட் காலி பண்றோம். ரெட் அண்ட் பிளாக்
It's very wrong uncle.
ஓவரா பேசிக்கிறானுங்க. கட்சினா அரசியல் என்னன்னு தெரியாத பண்ணிக்கிறானுங்க. பொய் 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 அரசியல் நடத்திக்கிறானுங்க. அவங்களை அச்சு முதல் வேலையை காலி பண்றது தான் இதோட எங்க வேலையே.
உயிரோட இருக்கிற விலங்குகள் மட்டும் நாங்கள் வேட்டையாடுவோம்னு சொல்லிட்டாரு. அதனால வந்துட்டு நமக்கு வந்து அது சீமான் வந்து ஒரு இதை பொருட்டாவே எடுத்துக்கிற போறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, கூட்டணி எல்லாத்தையும் பாருங்க, தளபதிக்கு ஓட்ட போட்டுருங்க நீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான்.
அங்கிள்னு கூப்பிட்டுருக்காருண்ணே, எங்க தலைவர் அங்கிள்னு கூப்பிட்டுருக்காரு.
அங்கிளுக்கு என்னென்னலாம் சொன்னாருண்ணே?
தலைவருக்கு அங்கிள் தான் எங்களுக்கு தாத்தா.
ஏதோ கொள்கை அவரை கடைபிடிக்கல. ஒன்னா சேர்ந்தாதான் எதிர்கட்சியாவே ஆக முடியும். இப்போ அவங்க எங்க அண்ணன் மட்டும் தான் எப்பவுமே அடுத்த இருபத்தாறு எப்பவுமே எங்க அண்ணன் தான். இருபத்தாறுக்கு அப்புறம்
பிஜேபி கிருஷ்ணா, பிஜேபி கிருஷ்ணா, பிஜேபி
தளபதி தான் எப்பவுமே.
மாநாடுன்றது அழகர் இப்போ இறங்கிட்டாரு, அவரோட கேள்வி எல்லாமே வச்சிட்டாரு. ஓகேங்களா? வெறித்தனமா இருந்தது அவரோட ஆட்டம், வெறித்தனமா இருந்தது. அவரோட ஸ்பீச்சும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கப்புறம் டிஎம்கேக்கு சென்னையில் தமிழ்நாட்டில்
டிஎம்கே அடிச்சு
மாநாடு இன்னைக்கு உண்மையாவே ரொம்ப பெரிய தடபுடலா நடந்தது. நாங்க எதிர்பார்க்க முடியாத அளவு சூப்பரா நடந்துருச்சு. இது ஆனா மக்களும் உண்மையா நல்லா உழைச்சாங்க. நிர்வாகிகள் எல்லாருமே நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம் எங்களுக்கு. ஆ ஸோ டேரக்டாக டிஎம்கே. ஆனால் இந்த தடவை மீட்டிங்கில் பேசுகிறப்ப பல திட்டங்கள் வந்து அரசியல் சம்மந்தமாக போட்டிருந்துச்சு. தலைமையிலேருந்து தமிழகத்திலேருந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது தலைவர் அப்படிங்கிற மாநாட்டில் சொல்லி திட்டங்களை ஆரம்பிச்சாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் வந்து எதுக்குமே அசரவே இல்லை. யார் என்ன சொன்னாலும் இந்த உண்மையை பேசுறதுக்கு எதுக்குமே பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை மாநாட்டில் பெரிய லெவலில் உண்மையே பயங்கரமாக தெரிக்க விட்டாங்க. ஸோ டிஎம்கேங்கிற பேரை, பாஜக பேரை எங்கள் அண்ணே தெளிவாக எல்லாரும் முன்னாடி பண்ணுறாங்க. இது கண்டிப்பாக அவங்களும் பார்ப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த அரசியல் எதுவுமே எங்களுக்கு பிடிக்கல. ஸோ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயத்துக்கு யாருக்குமே எந்த ஒரு பலன் இது வரைக்கும் கிடைச்சதுமே கிடையாது. ஸோ எங்கள் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்வர் வேட்பாளரை வந்து இதெல்லாம் மாற்றுவாங்கிற நம்பிக்கை இருக்கு. நாங்கள் ஆசைப்படுறோம். எதிரிகள் யார் யார் நினைக்கிறாங்களோ எங்கள் அண்ணனா அவங்களுக்கு எல்லாருக்குமே பீதியாக தான் இருக்கும். யாருன்னு குறிப்பிட்டு வந்து சொல்ல முடியாது. எங்கள் அண்ணனை எதிர்க்கிறவங்க அது யாராக இருந்தாலும் இது அவங்களுக்கு பீதியாக தான் இருக்கும் நான் நம்புறேன்.
இன்னைக்கு இருக்கிற ஆளும் திமுக கட்சி பார்த்தீங்கன்னா வர வழியில திருச்செந்தூர்லேருந்து வந்தவங்க எல்லாருமே பிளாக் பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த கூட்டம் வந்து இருபது லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே வரும். இளைஞர்கள் படை முப்பொழுதும் எப்போதும் எங்கள் தளபதிக்கு சப்போர்ட்டாக என்னைக்கு நிற்கும். நாங்கள் மட்டும் கிடையாது, எல்லாரும் என்னைக்கா இருந்தாலும் இதெல்லாம் எதிர்கட்சிகள் மற்றெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, எல்லாம் அணில் குஞ்சுகள்.
ரிட்டன் பிளாக அடிக்க போறோம்.
இங்கே வந்தவங்க அணில் குஞ்சு கிடையாது. யார் காசு வாங்கி வாங்கிட்டோ குடிக்கிறதுக்கோ சீமானுக்கோ என்ன காசு வாங்கிட்டு வந்த கூட்டம் கிடையாது.
விஜய்க்கு தான் ஓட்டு. சீமான் சொன்னாங்க அனில் குஞ்சுன்னு அவன் கிடக்குறான். என்ன
இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே நாளைக்கு ஒரு மாற்றம் வரணுன்றதை காண்டி வந்திருக்கிறவங்க.
சொந்த காசு சொந்த காசு போட்டு தான் ஓட்டு போடுறோம்.
நாங்களாம் பணம் போட்டு இன்னைக்கு எங்க அண்ணனை பார்க்கணும்னு வந்திருக்கிறோம்.
திருடு வசூல் பண்ணல சீமான் மாதிரி.
இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறாருன்னா நாளைக்கு கோட்டையில நிப்பாரு, கண்டிப்பா ஜெயிப்பாரு. அடுத்த ஆட்சி அறுபத்தி ஏழுல எழுபத்தி ஏழுல நடந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் நடக்கும்.
ரிட்டன் பிளாக அடி.
அது தமிழக வெற்றி கழகத்தோட எங்க தளபதி ஆட்சி அமைப்பார். இது கண்டிப்பா நடக்கும்.
ரிட்டர்ன் பேக் ரிட்டர்ன் பேக் அடிச்சு க்ளோஸ் பண்றோம்.
புரியலைங்க
ஸ்குவாடே தெரிக்க விடுறோம்.
யாருக்குமே இருக்கு.
எல்லாருக்கும் பீதி கிளம்பி இருக்கும்.
ஏறுங்க.
மோகன் சீமானுக்கு.
முக்கியமா மொத திமுக, ரெண்டாவது பாத்தீங்கன்னா சீமான் அண்ணன், மூணாவது பாத்தீங்கன்னா பிஜேபி, நாலாவது பாத்தீங்கன்னா அதிமுக. ஏன்னா அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுமே சீமான் கட்சியும் தளபதியோட கட்சியும் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ஆனா யாருமே வரல. ஏன்னா இப்ப அவங்க வந்து பிஜேபியோட இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே பயம். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டின்னு தளபதி அன்னைக்கே சொன்னார். அது உண்மையிலேயே உறுதியாச்சு. அதிமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்து அது முடிஞ்சு போச்சு, போயிருச்சு வெளியில. இனி டிஎம்கே இன்னொன்று டிவிகே, இது மட்டும்தான் போட்டியில ஜெயிக்க போறது. டிவிகே மட்டும்தான். அது எங்க தளபதி தான் முதலமைச்சராக வருவார்.
இன்றைக்கே STALIN அப்போலோவில் அட்மிட் ஆயிடுவார்னு நினைக்கிறேன். அவர் டைரெக்டாக அடிச்சிட்டாருங்க. சீமான் வந்து சீமானை மதிக்கவே இல்லை சொல்ல போனால். அவரை பற்றி ஸ்டார்டிங்லேயே சிங்கத்தில் ஆரம்பிக்கும் போதே சீமான் க்ளோஸ், அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை. அதான் ரெண்டே பேர்த்துக்கு நடுவில் தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. வெற்றி நம்மளு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம தான். தமிழ்நாடு இல்லை தளபதி நாடாக மாறப்போகுது. அங்கிள் அதான் சொல்கிறேன், அங்கிளுக்கு பீதி கிளப்பியிருக்குங்க. இந்நேரம் போயிருப்பார், கிளம்பியிருப்பார் அவர்.
ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய வீட்டில் இருக்கு நாலாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா வரைக்கும் போகும். ஆனால் எதுவுமே எல்லாமே வேஸ்ட்டு. நம்ம தான் இனிமேல் நம்ம தான்.
டுவெண்ட்டி சிக்ஸ் கண்டிப்பாக வந்து விஜய் தான் வருவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைக்கி வந்து எல்லா கட்சியும் வந்து சொன்னார். ஆனால் யார் சிங்கம்ன்றது கிளியராக தெரிஞ்சு போயிடுச்சு இந்த மீட்டிங்லேயே.
யாரை பேசணும் யார் யாரை பேசக்கூடாதுங்கிறத தெளிவாக சூப்பராக சொல்லிட்டாப்புல. இதில் வந்து ஒரு ட்ரெண்ட் ஒன்று செட் பண்ணிருக்காரு STALIN UNGLE, ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணிருக்காரு. இனிமேல் தான் அப்பா கிடையாது, அவர் அங்கிள், மாமா. அங்கிளுக்கு ஒன்று இனிமேல் அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக வெற்றி கழகம் தான் வெற்றி வாகையை சூடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சமத்துவம் சமூக நீதியும் பேசும் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைப்பதில் உறுதி. வெற்றி நமது.
பீதி மாநில அரசு முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு முதல் பீதி. இரண்டாவது இவர் நம்ம நரேந்திர மோடி அவர்களுக்கு, மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு பீதி ஆகும். இதை பார்த்தாலே உதயநிதி அவர்களுக்கு தட தடன்னு ஆடும் எல்லாமே. அடுத்து இந்த அனில் குஞ்சு, அனில் குஞ்சுன்னு ஒரு கத்திக்கிட்டு இருந்தார், அவருக்கு ஆடும், அவருக்கு விட வரணும். எல்லாருக்கும் பதட்டமாகவே இருக்கும். இந்த லாரி உள்ள வரக்கூடாதுன்னு நினைச்சாங்க, ஆனால் அந்த லாரி பொத்து போயிட்டே இருக்கு. ஆனால் மக்களுக்கு உதவி பண்ண தான் போகுது. மக்களோட கொள்கையை தான். நாங்கள் மக்களை உயர்த்தணும், விவசாய உயர்த்த உயர்த்தணும். தொழில் தொழிலாளி இருக்காங்கல்ல, கஷ்டப்படுறாங்கல்ல, அவனுக்கு ஊதியம் கரெக்டாக கிடைக்கணும். டாஸ்மார்க் பச்சை போட ஒழிக்கணும். தலைவர் என்ன சொல்றாரு, நம்ம அண்ணன் சீமான் அண்ணன், நம்ம மதிப்புக்குரிய அண்ணன் கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ண சொல்றாரு, ஆடு மாடுகளை மேய்க்கிறாரு எல்லாம். நீ அண்ணன், நீ அந்த வேலையை பாருண்ணே, திமுக எப்படி நீ கொல்லணும், நீ அந்த வேலையை பாரு. ஏன் தலைவர், ஏன் தளபதி விஜய் அவர்கள் வந்து எங்களுக்கு என்ன பண்றாரு, எங்களோட கொள்கை என்ன, நாங்க திமுகவை பிளவுவாத அரசியலை உடைக்கணும், அதை நொறுக்கணும், மத்திய அரசுக்கு அதை தெரிவிக்கணும், மக்களுக்கு தேவையான தமிழ்நாடுக்கு தேவையான அனைத்து சேரணுங்கிற ஒரே எண்ணத்துல தளபதி இருக்காப்புல. பாக்கி நாங்க அந்த குஞ்சு இந்த குஞ்சு அதெல்லாம் கண்ணில் படலை. அவருக்கு வேணா அணில் குஞ்சு இந்த குஞ்சு அந்த குஞ்சு அவர் கண்ணுக்கு படலாம். நீ ஏன் இடுப்புக்கு கீழே பாக்குற, இடுப்புக்கு மேல பாரு. தளபதியோட தம்பிகள் திமுறா இருக்க தம்பிகளை பாருங்க, மீசையை முறுக்கி இருக்க தம்பிகளை பாருங்க. நாங்க நட்பணி இயக்கத்துல வந்து ரசிகர் மன்றத்துல வந்து நோட்டு பேனா பென்சில் ஆரம்பிச்சு விலையில உணவும் ரொட்டி சாப்பாடு முட்டை எல்லாம் போடுறோம். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. What bro, very long bro. ரோட்ல போறவங்க தெரியாதா? லாரி ஓட்டுறவனே நான் தான். என் தளபதி எப்படி நான் அடிப்பேன்? அது அவர் தெரிய மாட்டேங்குது.
ஒன்னே ஒண்ணு தலைவா, தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திரு சீமான் அவர்கள் எதிர்த்தது யார?
டிஎம்கே
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எதிர்க்கிறது யார?
தளபதிய
அப்ப யாரு? ஒண்ணு எதிர்க்கிறதுனா ஒரே அடியா திமுகவை நில்லு, எதிர்த்து நில்லுங்க. இல்லையா தவெக தான் உங்க கொள்கை எதிரியா? தவெக அங்கிட்டு இல்லாம இங்கிட்டு இல்லாம நீங்க நிக்காதீங்க சீமான் அண்ணன், இது ரொம்ப தவறு அண்ணன்.
தேர்தலுக்கு வர மட்டும் அன்பு தம்பி மைக்கா பொடி அதை பண்ணு இதை பண்ணு அவர் சின்னத்துல லோகோ கேட்டு
கத்தி படத்துக்கு
ஆதரவு கொடுத்தீங்க.
ஆறு நாலு பர்சன்ட் நாலு பர்சன்ட் எட்டு எட்டு பர்சன்ட் ஆக்கி ஓட்டு வங்கி வாங்கி மாநிலத்தில் ஒரு அங்கீகாரம் பெற்றது எங்களால தான், எங்க பசங்களால தான். இந்த வாட்டி பிடிக்கும் ஆப்பு நேரடியாகவே சொல்றேன்.
ஒரு சதம் கூட தான் விழுவாது,
அன்பு அண்ணன் சீமான் அவர்களே, அந்த ஓட்டு வாங்க முடியாது.
வாங்கின ஓட்டு கூட வாங்க முடியாது
ஓட்டு வாங்கி அவர் இழக்கிறாரு, டெபாசிட் காலியாகுது. அவரோட கொள்கை சிறப்பு, இலக்கு சிறப்பு, பிரச்சாரம் சிறப்பு, உச்சரிப்பு உச்சரிப்பு அது சிறப்பு.
அப்படின்னு.
ஆனா எங்களோட தளபதியோட பிராண்டு அந்த மூஞ்சி வட்டம் ஒன்றும் சொல்ல முடியாது. அது எல்லாம் தளபதி நச்சு நச்சு தளபதி குதிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி தான் ஜெயிக்கிறாரு முதலமைச்சர்.
தலைவா, கண்ட இடத்துல போய் பணம் வாங்குறது எங்க கொள்கை இல்லை தலைவா.
ஓ
தமிழக மக்களை முன்னேற்றணும், அதான் எங்க கொள்கை. நாங்க வந்து யாரையும் டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ ஆரம்பத்தில் எதிர்த்துட்டு ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு கட்சிக்கு நாங்கள் வரல. ஆரம்பத்தில் எங்க தளபதி வந்து ஒரு கொள்கையோட ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. டிவிகே டிவிகே டிவிகேங்கிறாரு. நாங்கள் டிவி வித்தாலும் உண்மையாக விற்கிறோம். யாரோட காசுக்கும் ஏமாத்தல. எங்க சொந்த காசை போட்டு தான் வந்திருக்கோம். எங்கள் சொந்த காசை போட்டு தான் வந்திருக்கோம். யாரையும் ஏமாத்தியோ அடிச்சோ. இன்னைக்கு நாங்கள் இவர் இவர் வேலைக்கு போயிருந்தா இவர் ஒரு ஆயிரம் ரூபா, ஐநூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுவா சம்பாரிச்சிருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் வந்திருக்கோம். இதே வந்து இன்னைக்கு தளபதியை வந்து எல்லாரும் முண்டி அடிச்சு மோதி மோதி பார்க்குறாங்க. தளபதி என்ன பண்ணார்? எல்லாரையும் அன்போட தான் அனுசரிச்சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி திரு சீமான் அண்ணனை வந்து போய் எல்லாரும் அடிக்கிறாரு. ஒரு கட்சி கூட்டத்திலே நடந்திருக்காது. ஆமாம், நீங்கள் அதை பார்த்துருக்கீங்க.
தலைவரா, தனு சொல்ல மாதிரி பத்து பேர்த்த ஒருத்தர் ஏற்றா அவன் வீரன், பத்து பேர் ஒருத்தர் ஏற்றா அவன் தலைவன். அதான் தளபதி த தலைவன். சிம்பிளான விஷயம். எவனை பற்றி நமக்கு எங்களுக்கு கவலைப்பட அவசியம் இல்லை.
அவங்க இதுக்கு அவங்க பேசுகிறாங்க. திரு சீமான் அண்ணனா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எங்களுக்கு தேவை மக்களுக்கு நல்லது செய்யணும்,
நாங்க அன்பு அண்ணன் சீமான் அவர்களை மரியாதை மரியாதை இல்லாமல் இது வரைக்கும் பேசல.
மரியாதை
அந்த நாவடக்கம் முக்கியம்.
முக்கியம்.
நாங்க யாருமே இன்ன வரைக்கும் நிதானமா நிறுத்தி எங்க தளபதியோட கண் அசைவுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். அதை மட்டும் மனசுல வச்சுக்கணும். நாங்க பொறுமையா போயிட்டு இருக்கோம். தளபதியோட கண் அசைவு மாறினுச்சு அப்படின்னா வேற மாதிரி ஆயிரும் மாவட்ட லெவல்ல.
நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் பேசுறேன்.
அது பண்ணக்கூடாது. தளபதி எப்படி கடைபிடிக்கிறாரோ கண்ணியமா நாங்க தளபதி கிடைச்சிட்டு இருக்கோம்.
நாங்கள் தளபதி வர்றதுக்கு முன்னாடி நாங்களும் உங்களை நேசிச்சிருக்கோம். திரு சீமானன் அவர்களே, பா பார்த்து பேசுங்க, என்னைக்கா இருந்தாலும் பார்த்து பேசுங்க.
அவர் பேசலாம்.
இத்தனை நாள் யாரா இருக்கோ என்னென்னமோ கஷ்டப்பட்டோம். இப்போ தளபதி இறங்கியிருக்காங்க. எங்கள் தளபதி அவர் எவ்வளவோ கோடிக்கணக்கான சொத்தை விட்டுட்டு சம்பாதிக்கிற பணத்தை விட்டு நாங்கள் எண்ணூறுரூவா சம்பளம் வாங்குகிறோம். அந்த விட்டுட்டு நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் ஒரு கோர்ட்டுக்கு வந்து நாங்கள் நிற்கலை, நாங்கள் காசுக்கு ஆசைப்பட்டு வந்து நிற்கலை, எங்கள் காசை செலவு பண்ணி நிற்கிறோம். என் தளபதிக்காண்டி, என் தலைவனுக்காண்டி நல்லபடியாக வரட்டும், நல்லபடியாக முதலமைச்சராக சிஎம் ஆகி உட்காரட்டும், எல்லாம் செய்வார். எங்கள் மக்களுக்கு போதும், அது போதும். இத்தனை மக்களும் பொம்பளையாளு எல்லாருமே யாருமே காசுக்காண்டி வரலையே, காசை கொடுத்து வந்து கூட்டின கூட்டம் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே, சரி. தூத்துக்குடி அடுத்த
மது மதுரையில் அழகர் இறங்கிட்டாரு தளபதி மூலமா. அழ
அங்கிளை போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஓரமா உட்கார சொல்லுங்க சார், அவ்வளவுதான் சார், முடிஞ்சு.
சீமான் ஒழிக.
மக்கள் வந்திருக்காங்க. ஒரு நூற்றி எட்டு இல்லைண்ணே. இப்போ நாங்கள் வந்தோம், பக்கத்தில் ஒரு அக்கா உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ ஆயிடுச்சு. அவங்க ஒரு ஆளாக வந்திருந்தாங்க. நானே இந்த என் நண்பன் எல்லாரும் தான் சேர்ந்து அந்த அக்கா இப்போ நூற்றி எட்டு தேடணும். ஒரு நூற்றி எட்டு இல்லை, அது ஒரு குறை மட்டும்தான் இருக்குது. மிச்சம் எல்லாமே நான் இது குறை சொல்லலை. நீங்களே பாருங்க, என்ன கேமரா காமினே, நூற்றி எட்டு ஒன்று இருக்கான் பாருண்ணே. ஒரு நூற்றி எட்டு இல்லைண்ணே, அந்த தான் குறையா இருக்குது, அவ்வளோதானே.
மாநாடு நல்லா தான் இருக்குது, அது நான் குறை சொல்லலை. இந்த நூற்றி எட்டு மட்டும் தான். அங்கே பாருங்க எத்தனை கோடி மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. அந்த நூற்றி எட்டு மட்டும்தான் சேவை இல்லை. நாங்களும் ஒரு அக்காவை தூக்கிட்டு வந்து அங்கிட்டு போனோம் அங்கிட்டு போனோம், போலீஸ் தான் பார்க்குறாங்க, எதுவுமே சொல்லலை. அந்த நூற்றி எட்டு மட்டும் தான் குறைச்சலாக இருக்குது. அதை என்னன்னு பார்த்துன்னு அடுத்த மாநாடுக்கெல்லாம் செஞ்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் மெச்சதெல்லாம் குறை சொல்லலை. நூற்றி எட்டு இத்தனை மக்கள் வந்திருக்காங்க, உயிரை காப்பாற்றுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் உயிர் எங்கள் உயிர் எல்லாரும் உயிர் ஒரே உயிர் தான்.
ஸ்டாலின் மௌன விளையாட்டு அமைச்சர் அமைச்சிருக்காங்க, என்ன வேறு அமைச்சர் அமைச்சர் அமைச்சிருக்காங்க, என்ன துணை முதலமைச்சராக அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு அமைச்சாங்கன்னு தெரியாமல் இருக்குது. ஏன்னா இப்போ தளபதி புதுசாக புதுசாக வராப்புல, புதுசாக அவரை எடுத்து வைக்கணும்னு எங்களோட ஆசை, இளைஞரோட ஆசை, இளைஞரோட ஆசை, இளைஞரோட நட்பை நாங்கள் பாராட்டுறோம். ஆனால் அது வர்றது நல்லது. இன்னொன்று, புது ஆட்சி எங்களுக்கு அமையணும். டிவிகேவும் சரி, அதாவது டிவிகே எங்களுக்கு வந்து முக்கியம். ஏன்னா டிஎம்கே அதிமுக இவங்கெல்லாம் ஏன்னா நிறையா தின்னு முடிச்சாங்க அந்த ஆளுங்க. புதுசாக ஒரு ஆட்சி வரணும் இந்த மாநிலத்துக்கு, தமிழ் மாநிலத்துக்கு புதுசாக ஒரு ஆட்சி வரணும். அதுதான் எங்களோட ஆசை. அதனால தான் நான் இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்து இந்த மாநாடு வந்து கலந்துக்கிறோம், கலந்துக்கிட்டு வரோம்.
மாநாடு வந்து சூப்பராக இருந்தது. வரலாறு காணாத மாநாடு இது. எந்த எந்த மாநாடுக்கும் இந்த கூட்டம் வந்திருக்காது. ஆனால் இந்த மாநாடுக்கு எங்கள் மதுரை மக்கள் வந்து அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. தளபதி அன்பை கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே.
அடுத்து எங்களுக்கு எல்லாமே தளபதி தான். ஒரே கடவுள் விஜய். எல்லாத்தையும் சீமான், ஸ்டாலின், மோடி அனைவருக்குமே தாக்குதல் தான். ஓகே, செம்மையா இருந்துச்சு. அடுத்த வருஷம் தளபதி.
எல்லா க எல்லா அரசியல் தலைவருக்குமே ஒரு பீதியை கிளப்பியிருக்குங்க கண்டிப்பாக. ஆமாங்க. இல்லை டிவிக்கே அதான் சொல்லியாச்சு, அடுத்த சிஎம் அப்படின்னா டிவிக்கே, அது எங்கள் விஜய் அவர் தான். நேரடியாக தாக்கப்பட்டார் ஸ்டாலின்.
மாநாடு சிறப்பாக இருந்துச்சுங்க. பட்டி தொட்டி எங்கு இனிமேல் தலைவருடைய பேச்சு தான் எங்கே எப்பொழுதுமே. இது வந்து கோட்டுக்காக சேர்ந்த கூட்டம் இல்லை, கொள்கைக்காக சேர்ந்த கூட்டம். தளபதி விஜய், தளபதி விஜய், தளபதி விஜய். மாற்றம் மாற்றம் கண்டிப்பா வரும். அண்ணன் தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாங்க. இதான் உண்மை. தலைவர் தலைவர்.
நல்லா போச்சு. புரியல. த- தளபதியா நம்மளுக்கு என்ன நல்லது நடக்குமோ அதான் சொல்லிக்கிறாரு. கண்டிப்பா டிவிக்கே தான் வருமே.
வெற்றி பேரவையில் தமிழ்நாடு.
நம்ம தலைவர் தளபதி வந்து தமிழ்நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக உழைக்கிறதுக்காக ஒரு சினிமாவை எத்தனாயிரம் கோடி பணத்தை விட்டுட்டு வந்துக்கிறாருன்னா அவர் கண்டிப்பாக அந்த மக்களுக்கு நல்லது செய்தால் வராருன்னு இந்த மக்களை உழைப்பாங்க. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி விஜய் தான் முதல்வர்.